Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நீ இத்தனை நாட்களாக தேடி சென்ற உன்னுடைய உறவு இனி உன்னை தேடி உன்னிடத்தில் வர போகின்றது தங்கமே. இதுவே இன்றைய அம்மாவின் தெய்வ வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் இனி இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகி விட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போக போகின்றது. எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்க போகின்றாய். சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இதோ நான் உன் கூடவே இருக்கின்றேன். நீ யாரை பார்க்க வேண்டும், யாரிடம் பேச வேண்டும், யாரை நினைத்து உன் கண்களில் தினமும் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றதோ அந்த ஒரு நபர் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். சந்தோஷமாக எல்லா செல்வ வளங்களும் பெற்று நீ இருப்பாய். அதற்காக உன் அம்மா நான் உனக்கு உத்தரவாதம் தருகின்றேன் தங்கமே. என்னிடமிருந்து நீ வேண்டியது எதுவுமே நான் நடத்தி கொடுக்காமல் இல்லை. என் பிள்ளை எதை வேண்டினாலும் அதை முதலாவதாக உன் அம்மா நான் நடத்தி வைப்பேன். இதுவரை ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே தங்கமே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் இதயத்தை அளிக்கப் போகின்றது. உன்னை பக்குவப்படுத்தவே இதையெல்லாம் நான் செய்தேன். அதனால் என்னை மன்னித்துக்கொள் தங்கமே. இனி அவ்வாறு இல்லாமல் உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி தருகின்றேன். நலம் உள்ளதை மட்டுமே உனக்கு கொடுக்கின்றேன். நீ தேடி சென்ற உறவு இனி உன்னை தானாக தேடி வரப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். உன்னுடைய குலம் தழைக்க, குடும்பம் செழிக்க நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே நிற்பேன் தங்கமே. ஜீவர்களின் கர்ம பாசம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரண் அடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சி உண்டாக்கும் கயிறு போல பலவீனமாகிவிடும். என்னை சரணடைந்த நீ இனி எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.